நண்பர்களே, பச்சை நிற மருதாணியிலிருந்து செந்நிறம் எவ்வாறு வருகிறது என்று தெரியுமா? கஷ்டத்தை சகிப்பதால். அழகான செந்நிறம் வேண்டுமென்றால் இந்த மருதாணியின் இலைகளை நாம் அரைக்க வேண்டும். நன்றாக அரையும் வரை அரைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். அதன் பிறகு தண்ணீரை நாம் இதில் கலக்க வேண்டும். அப்பொழுதுதான் இந்த மருதாணி அழகிய செந்நிறத்தை தரும். தங்கத்தின் நிலையும் கூட இதுதான். எந்த அளவிற்கு அதை உருக்குகிறோமோ அந்த அளவிற்கு சுத்தமாகிறது. அத்துடன் வைரத்தை பற்றி உங்களுக்கே நன்றாக தெரியும். ஒரு வைரம் கூட முதலில் கரியாகத்தான் இருக்கிறது. பூமிக்கு அடியில் புதைந்து அதன் வெப்பத்தை சகித்து, பூமியின் அழுத்தத்தை சகித்து பிறகுதான் ஒரு வைரம் பொலிவு பெறுகிறது. நான் என்ன கூறுகிறேன் என்று புரிகிறதல்லவா? எந்த அளவிற்கு தாங்கள் கஷ்டத்தை விட்டு விலகிச் செல்கிறீர்களோ உங்களது ஆளுமை அந்த அளவிற்கு குறைந்துவிடும். துயரங்களை தாங்குவதற்கான பயிற்சி உங்களுக்கு இருந்தால் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்த நிலையை பெறுவீர்கள். ஆதலால் அடுத்த முறை உங்கள் முன்னிலையில் ஏதேனும் பிரச்சனை வந்தால் அதை கண்டு அஞ்சாதீர்கள். அதை எதிர்த்து போரிடுங்கள். ஏனென்றால் அனைத்து பிரச்சனைகளும் நமக்கு புதிதாக ஏதோ ஒன்றை கற்பிக்கும். நம் வாழ்க்கை கடக்கிறது. இதில் கீழே விழும் இந்த மண்ணானது நமது கடந்த காலத்தை போன்றது. எந்த மண் மேலே இருக்கிறதோ அதுவே வரவிருக்கும் எதிர்காலமாகும். நிகழ்காலமானது இதோ இந்த இடையில் இருக்கும் இடமாகும். இதன் வழியாக மிக மெதுவாக இந்த மணல் விழுகிறது. அப்படியென்றால் நாம் வாழ்வதற்கு நம்மிடம் இருப்பது அந்த ஒரு நொடிதான். அதை எவ்வாறு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நாம் தான் சரிவர தீர்மானிக்க வேண்டும். கடந்த காலத்தை எண்ணி கவலை கொள்ள வேண்டுமா? அல்லது எதிர்காலத்தில் நடக்கப் போவதை எண்ணி நாம் கோபத்துடன் காத்திருக்க வேண்டுமா? இவை அனைத்தையும் செய்வதற்கு நிகழ்காலமே உள்ளது. மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டுமா? அதற்கும் இந்த ஒரு நொடிதான் உங்களிடம் இருக்கிறது. ஒருவேளை காத்துக்கொண்டே இருந்தால் அந்த ஒரு நொடியும் கடந்த காலமாக மாறிவிடும். ஆதலால் மகிழ்ச்சியுடன் வாழ்வதற்கு, நிம்மதியாக வாழ்வதற்கு என்றும் காத்திருக்காதீர்கள். உங்களிடம் இருக்கும் தருணத்தை சரிவர பயன்படுத்திக் கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஏனென்றால் கடிகாரத்தை தலைகீழாக்கி மீண்டும் நேரத்தை வேண்டுமானால் பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் உங்கள் கடந்த காலத்தை மாற்ற இயலாது. அதற்கான வாய்ப்பு என்றுமே இல்லை.
மனிதனின் வாழ்க்கையில் குழந்தைகளின் பாகம் மிகவும் மகத்துவமானது. அந்த குழந்தைகளுக்காக மனிதன் பல கஷ்டங்களை சகிக்கிறான். குழந்தைகளை வளர்க்கிறான், பேணி காக்கிறான். ஆனால் அன்பாக வளர்த்த குழந்தையே ஆபத்திற்கான காரணமாக மாறிவிட்டால் அது அந்த பிள்ளையின் தவறா? பெரும்பாலான இந்த தவறுகள் நம் வளர்ப்பின் குறையால் தான் நடக்கிறது. சிறு வயதில் குழந்தைகளின் பிடிவாதத்தைக் கண்டு நாம் மனம் மகிழ்கிறோம், மிகவும் பூரிப்படைகிறோம். இருப்பினும் அந்த குழந்தை வளர்ந்த பிறகும் பிடிவாதம் பிடிப்பதைக் கண்டு அதற்கு ஆதரவு தெரிவிப்பதில் தான் பிரச்சனை இருக்கிறது. பிடிவாதம் கொண்ட ஒருவன், துர்க்குணம் கொண்ட ஒரு குழந்தை ஒரு பட்டுப்போன மரத்திற்கு சமமானவன். அந்த விருட்சத்தில் தீப்பொறி பட்டாலும் அது பற்றி எரிந்து வனத்தையே அழித்துவிடும். நினைவில் இருக்கட்டும், எப்பொழுது அந்த விருட்சத்தில் தீப்பொறி படுகிறதோ அப்பொழுது அது முதலில் தன்னைத்தானே அழித்துக் கொள்ளும். ஆதலால் நேரம் வரும்பொழுது நமது குழந்தைகளின் பிடிவாதத்தை நாம் எதிர்க்க வேண்டும், அவர்களை தடுக்க வேண்டும். ஏனென்றால் நேரம் இருக்கும் பொழுதே அவ்வாறு செய்ய தவறினால் பிறகு எதிர்காலத்தில் இந்த பிரச்சனைக்கான முடிவு அழிவாகத்தான் இருக்கும். விதிமுறை, சபதம், வாக்கு இவை அனைத்தையும் மனிதன் சமுதாயத்தை சரியான பாதையில் நடத்துவதற்காக உருவாக்கினான். எந்த ஒரு விதிமுறையும் இல்லாத மனிதனின் வாழ்க்கை வாழ்க்கையா? அதை கடைபிடிக்காதவனும் மனிதன்தானா? ஆனால் காலத்துடன் செல்வதற்காக சில விதிமுறைகளை மாற்றியமைப்பதும் மிக அவசியம். ஏனென்றால் இன்றைய நிகழ்காலம் எதிர்காலமாக மாறி பிறகு இதிகாசமாக மாறுகிறது. சில நேரங்களில் தேவைப்படும் பொழுது விதிமுறை, சபதம் இவற்றை மாற்றி அமைக்காமல் நேரத்திற்கேற்றாற்போல் நாம் நமது செயலை மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால் பிறகு இதிகாசம் நம்மை என்றுமே மன்னிக்காது. சில நேரங்களில் தேவைப்படும் பொழுது நாம் மீறக்கூடிய ஒரே ஒரு சபதமானது, ஒரு பந்தமானது சில நேரங்களில் மனிதர்களின் இதிகாசத்தையே மாபெரும் அழிவிலிருந்து காப்பாற்றக்கூடியது. ஆதலால் சபதம், விதிமுறை, வாக்கு என்று எதுவும் இல்லை. இருப்பதெல்லாம் நேரம் என்ற ஒன்றுதான். அதற்கேற்றாற்போல் நடந்து கொள்பவன்தான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும்.
மரியாதை. மனிதனின் வாழ்க்கையில் மரியாதை என்னும் வார்த்தை மிகவும் மகத்துவமானது. இந்த மரியாதையானது ஒருவனுக்கு மனதோடு இணைந்த ஒன்றாக இருக்கிறது. ஆதலால் தான் பழிவாங்க நினைக்கும் பொழுது மனிதன் எதிரியின் மரியாதையை குலைக்க எண்ணுகிறான். அதுவே அவனுக்கு வலியை தருகிறது. ஆனால் அவ்வாறு செய்யும் பொழுது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உடலில் ஏற்படும் காயம் எளிதாக ஆறக்கூடியது. ஆனால் மனிதனின் மனதில் ஏற்படும் காயம் வாழ்நாள் முழுவதும் வலியை தரக்கூடியது. அதிலும் முக்கியமாக ஒரு பெண்ணுக்கு நேரும் அவமானம் ஒருவனை பொறுமையின் எல்லைக்கு தள்ளி ஒருவனது சுயநினைவை இழக்கச் செய்து பழிவாங்குவதற்கு தூண்டுகிறது. ஒருவேளை உங்கள் எதிரிகளை வெல்ல வேண்டுமென்றால் அன்பால் அவர்களை வெல்லுங்கள். உங்கள் செயலினால் அவர்களை வெல்லுங்கள். அவர்கள் செய்தது தவறு என்று அவர்களை உணரச் செய்யுங்கள். ஆனால் எந்த ஒரு நிலையிலும் தாங்கள் இழைக்கும் அவமானமானது இறுதியில் உங்களையே அழிக்கத் தூண்டும் அளவிற்கு இருக்கக்கூடாது. நினைவில் கொள்ளுங்கள், ஒருவரை அவமதிப்பதன் மூலம் உங்கள் மனதிற்கு சிறிதளவு மகிழ்ச்சி கிட்டும். ஆனால் அந்த அவமானத்தின் மூலம் தாங்கள் பலரது மனதிற்கு வலியை உண்டாக்குகிறீர்கள். அத்துடன் ஒரு புது சத்ருவையும் அதிகரித்துக் கொள்கிறீர்கள். நாம் அனைவருமே விரைவில் வெற்றியடைய விரும்புகிறோம் அல்லவா? ஏராளமான சொத்துக்களையும் மகிழ்ச்சியையும் வேண்டுகிறோம். ஆனால் இவ்வாறு செய்யும் பொழுது பலமுறை தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறோம். அந்த பாதையில் முன்னேற்றம் இருக்காது. அந்த பாதையில் இருப்பதெல்லாம் சூழ்ச்சி மட்டும்தான். துரோகம் இருக்கும். சில நேரம் அதிர்ஷ்டமும் கைகூடும். உதாரணத்திற்கு சூதாட்டம். சிலர் சூதாட்டத்தில் பொற்காசுகளை வைக்கிறார்கள், சிலர் பொருளை வைக்கிறார்கள். ஆனால் அனைவரும் ஒன்றை மறந்து விடுகிறார்கள். சூதாட்டம் எனும் யுத்தத்தில் ஒருமுறை நாம் வீழ்ந்து விட்டோம் என்றால் மீண்டும் அந்த அழிவிலிருந்து எழுவது என்பது இயலாத காரியம். ஒருவேளை நீங்கள் வெற்றியடைந்தால் மேலும் மேலும் வெற்றி பெற வேண்டும் என்ற பேராசை எழுந்துவிடும். ஒருவேளை அதில் நாம் தோல்வியடைந்தோம் என்றால் இழந்ததை மீண்டும் பெற வேண்டும் என்று நாம் மீண்டும் முயற்சி செய்வோம். சூதாட்டத்தின் பொழுது மனிதன் ஒன்றை மறந்து விடுகிறான். அவன் இழப்பது தன்னுடைய சொத்துக்களை மட்டுமல்ல, அவன் தன்னுடைய மனித நேயத்தை, தனது கலாச்சாரத்தை, தனது தர்மத்தை, தனது கடமையை, தனது கௌரவத்தை அனைத்தையும் இந்த சூதாட்டத்தில் பந்தயமாக வைக்கிறான். ஆதலால் எதையாவது அடைய வேண்டுமென்றால் உழைத்துதான் அடைய வேண்டும்.
சூதாட்டத்தின் மூலம் வென்றோம் என்றால் அதை வெகு விரைவில் நாம் இழந்தும் விடுவோம். ஏனென்றால் அது தாங்கள் உழைத்து சம்பாதித்தது அல்ல. அத்துடன் அதை பாதுகாப்பதற்கு தங்களுடைய மனதில் உண்மையான முயற்சியும் இருக்காது. பெரியவர் மன்னிக்க விரைவார், சிறியவர் தண்டிக்க துடிப்பார். இவ்வுலகில் மன்னிப்பு அமைதியை தரும். மகிழ்ச்சிக்கான மூல ஆதாரம் அது. மன்னிப்பு உங்கள் மனதிலிருந்து விரோதம், வன்மம் போன்ற எண்ணங்களை முற்றிலுமாக விலக்கிவிடும். ஆனால் வாழ்க்கையின் அனைத்து நிலையிலும் மன்னிப்பு மிக அவசியமா? சிலர் செய்யும் தவறுகளை நம்மால் மன்னித்துவிட முடியுமா? முடியாது. சில நேரங்களில் ஒருவரை மன்னிப்பதால் அவர் மீண்டும் மீண்டும் பெரிய தவறுகளை செய்வதற்கு நாமே தூண்டுவதாகிவிடும். அதை போன்ற ஒரு மாபெரும் தவறுதான் ஒரு ஸ்திரீயின் மானத்தை பங்கப்படுத்துவது. அவ்வாறு செய்தால் மன்னிப்பிற்கு இடமில்லை. ஒருவேளை தவறுதலாக ஒரு கன்றினை பசுவிடமிருந்து பிரித்திருந்தால் அது மன்னிப்பிற்கு தகுந்ததுதான். ஆனால் ஒருவேளை அந்த கன்றை கொன்று உண்டால் அந்த பாவத்திற்கு இரண்டு தண்டனைதான் உள்ளது. ஒன்று பூமியில் நரகம், மற்றொன்று மரணத்திற்கு பிறகு நரகம். சில சூழ்நிலைகளில் மன்னிப்பதை விட தண்டிப்பது அவசியமாக மாறிவிடுகிறது. ஏனென்றால் தண்டனையின் பயம்தான் மற்றவர்களை அதே தவறை செய்வதிலிருந்து தடுக்கிறது. இவ்வுலகிலேயே மிக பெரியதென்பது எது? தன்மானமும் புஜபலமுமா, அல்லது விசுவாசமும் நம்பிக்கையுமா? நிச்சயமாக புஜபல பராக்கிரமத்தை நம்மால் தட்டிக் கழிக்க இயலாது. ஒரு மனிதன் தனது புஜபலத்தினால் பர்வதத்தை கூட மைதானமாக மாற்றிவிட முடியும், நதியை வற்ற வைக்க முடியும், வறண்ட பூமியை நதியாக மாற்ற முடியும். ஆனால் இந்த புஜபலத்திற்கு துணையாக நிற்பது நம்பிக்கை. மனதில் நம்பிக்கை என்பது இல்லாவிடில் புஜபல பராக்கிரமத்திற்கு எந்த அர்த்தமும் இல்லை. அழகிய மயிலை ஆகாயத்தை நோக்கி பறக்க வைப்பது எந்த பலம்? நம்பிக்கை என்ற பலம்தான். மாறி பொழியும் என்ற நம்பிக்கை. அந்த நம்பிக்கையே மயிலை பறக்கச் செய்கிறது. இருப்பினும் ஒருவேளை எப்பொழுதாவது பாவத்தின் பலமானது தர்மத்தின் நம்பிக்கைக்கு எதிராக இருந்தால் அங்கு அந்த பலமும் தோல்வியடைகிறது. அங்கு வெற்றி பெறுவது நம்பிக்கை மட்டுமே. தர்மத்தின் நம்பிக்கைக்கு வெற்றி கிடைக்கிறது. ஒருவேளை தாங்கள் உண்மையின் பாதையில் செல்கிறீர்கள் என்றால், உங்களது லட்சியத்தின் மீது நீங்கள் திடமாக இருந்தால், எந்த ஒரு பாவியின் புஜபல பராக்கிரமமும் தங்களை எதுவும் செய்ய வாய்ப்பே இல்லை.
ஒரு கல்லில் உயிர் என்பது இருக்காது, இரும்பிலும் இருக்காது, மண்ணிலும் இருக்காது. ஆனால் ஒரு கல்லை உளியைக் கொண்டு நாம் செதுக்க நினைத்தால் அதிலிருந்து தீப்பொறி பறக்கும். இரும்பை உருக்க நினைத்தால் அதிலிருந்து வெப்பம் உற்பத்தியாகும். அதேபோல் மண்ணையும் பூமியிலிருந்து தோண்டும் பொழுது அந்த மண்ணின் நிறம் மாறுவதை நம்மால் காண முடியும். உயிரற்ற இந்த பொருட்களுமே தன்னால் தாங்க இயலாத அழுத்தத்தை சகிக்கும் பொழுது வெளிப்பாடு செய்கிறதே, பிறகு உயிருள்ள மனிதன் உணர்ச்சியை வெளிப்படுத்தக்கூடாதா? நினைவிருக்கட்டும், எந்த ஒரு செயலுக்கும் ஒரு விளைவிருக்கும். பூக்களை விதைத்தோம் என்றால் சுகந்தம் கிடைக்கும். ஒருவேளை முட்செடிகளை விதைத்தோம் என்றால் உங்களுக்கு வலி மட்டுமே கிடைக்கும். ஒருவேளை இந்த உணர்ச்சியின் வெளிப்பாடானது இதிகாசத்திற்கு சம்பந்தப்பட்டதென்றால் அதன் விளைவானது நிச்சயமாக இதிகாசத்தை மாற்றி அமைக்கும். ஆதலால் தான் நாம் எப்பொழுதும் சிந்தித்து செயல்பட வேண்டும். ஏனென்றால் சில நேரங்களில் விளைவானது மிகவும் பயங்கரமாக இருக்கும், அழிவை தரக்கூடியதாக இருக்கும். நம் அஸ்திவாரத்தையே அது அசைக்கக்கூடும். இரும்பு கொல்லனை கண்டிருக்கிறீர்களா? இறந்த பசுவின் தோலிலிருந்து உருவாக்கப்பட்ட பொருளிலிருந்து வரும் காற்று கரித்துண்டுகளில் மாபெரும் வெப்பத்தை உற்பத்தி செய்கிறது. அந்த வெப்பத்தின் காரணமாக இரும்பும் உருகத் துவங்குகிறது. ஆனால் இறந்த அந்த பசுவின் வலி எவருக்கு தெரியும்? அந்த வலியின் காரணமாக உதயமாகும் சாபம் அது. அதுவே அந்த வெப்பத்திற்கு காரணமாகிறது. அந்த வெப்பம் கடினமான இரும்பையும் உருக்குகிறது. அந்த இரும்பின் வடிவமே மாற்றமடைகிறது. உடலில் காயம் ஏற்பட்டதென்றால் வலி நம் நாவின் மூலமாக வெளிப்படுகிறது. ஆனால் அந்த காயம் மனதில் ஏற்பட்டால் கண்களால் வெறுப்பு வெளிப்படுகிறது. ஆனால் எப்பொழுது நம் சுயமரியாதை கேள்விக்குறியாகிறதோ, நாவிலிருந்து உதயமாகும் சாபத்தை விட மிக மோசமானது ஆத்மாவிலிருந்து உதயமாகும் சாபமாகும். வெறுப்பு வெளிப்படையான மாற்றத்தை மட்டுமே தருகிறது. ஆனால் சாபமானது அழிவை மட்டும் தருவதில்லை. பல வருடங்களாக காப்பாற்றப்பட்ட அஸ்திவாரத்தை நொடியில் இல்லாமல் செய்துவிடுகிறது. ஆதலால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் எவரையும் காயப்படுத்தாதீர்கள். ஏனென்றால் அந்த காயமானது உங்கள் அடையாளத்தையே அழிக்கக்கூடும்.